அடுத்த கவிதைக்குள் நாங்கள் செல்ல போகிறோம். வட்டக்கச்சி வினோத் விளக்கீடு என்ற தலைப்பில் வரைந்தனுப்பிய கவிதைகள். வணக்கம் புலத்துக்கும் தேசத்துக்கும். வசந்த காலம், வானலையில் நினைவலைகள் ஒலிக்கும் நேரம். வரைகிறேன் கவிதையை தேசத்தில் நின்று கேளுங்கள் சில நிமிடம் நின்று. விளக்கீடு. குளிர்காற்றடிக்கும் கார்த்திகை மாதம், நெய்யுறையும் நாளிகை நேரம். நெஞ்சு உறைந்த காலத்தின் சோகம் ஒளியில் ஏற்றி உருக்கிறோம், உணர்வுகளை எரிக்கிறோம். இதுவே நாம் கண்ட உண்மை வேதம். குளிர்காற்றடிக்கும் கார்த்திகை மாதம், நெய்யுறையும் நாளிகை நேரம், நெஞ்சு உறைந்த காலத்தின் சோகம் ஒளியில் ஏற்றி உருக்கிறோம், உணர்வுகளை எரிக்கிறோம். இதுவே நாம் கண்ட உண்மை வேதம். நீர் இங்கு வருவீரோ, தோற்று கிடக்கும் நாடு கண்டு நிம்மதி கொள்வீரோ. நீர் இங்கு வருவீரோ, தோற்று கிடக்கும் நாடு கண்டு நிம்மதி கொள்வீரோ. கந்தனுக்கும் கடம்பனுக்கும் கார்த்திகையில் விரதமிருந்து காய்ந்து ஓய்ந்த கந்தனுக்கும் கடம்பனுக்கும் கார்த்திகையில் விரதமிருந்து காய்ந்து ஒய்த வாழைத்தண்டை முற்றத்தில் நிறுத்தி கம்பி வளைத்து சிட்டி செருகி காய்ந்த கொப்புராவை சிரட்டையில் ஏற்றி தெருவெல்லாம் வெளிச்சம் இருக்கும், மனசெல்லாம் மகிழ்விருக்கும். மின் விளக்குகள் இல்லா காலம் அது, மின்சார காலம் இது. மின்வெட்டாய் பாசம் காட்டும் உறவுகள் வாழும் தேசம் இது. இங்கு எப்படி தேசம் பற்றி பேசுவது? நான் எப்போது வென்று ஒன்றுபடுவது? அப்போது வென்று விடுவோம், அதை இன்றே செய்து விடுவோம். மின்விளக்கு இல்லா காலம் அது, மின்சார காலம் இது. மின்வெட்டாய் பாசம் காட்டும் உறவுகள் வாழும் தேசம் இது. இங்கு எப்படி தேசம் பற்றி பேசுவது? நாம் எப்போது ஒன்றுபடுவது? அப்போதே வென்று விடுவோம், அதை இன்றே செய்து விடுவோம். எல்லாம் ஈடு வச்சு வங்கியில கிடக்குது, வருகிற விளக்கீட்டுக்கு சிரட்டை மட்டும்தான் எரியுது. எல்லாம் ஈடு வச்சு வங்கியில கிடக்குது, வருகிற விளக்கீட்டுக்கு சிரட்டை மட்டும்தான் எரியுது. புரியுதா எம்பாழ்வு உலகத்துக்கு? ஏழைக்கு ஏனையா தீபத்தின் ஒளியும் கார்த்திகை ஒளியும். புரியுதா எம்பாழ்வு உலகத்திற்கு? ஏழைக்கு ஏனையா தீபத்தின் ஒளியும் கார்த்திகை ஒளியும். மானத்தை காக்க மகனை கொடுத்துவிட்டு மார்கழி மழைக்கு கூரையை சரிபார்க்கிறேன். மானத்தை காக்க மகனை கொடுத்துவிட்டு மார்கழி மழைக்கு கூரையை சரிபார்க்கிறேன். தேசம் கேட்டு கார்த்திகையில் ஓதுவோரே, தீபத்தை என் கூரை மேலேற்றுங்கள். மானத்தோடு என் மகனை பார்க்க போகிறேன் உங்கள் தேச பக்தியில்.
மானத்தை காக்க மகனை கொடுத்துவிட்டு மார்கழி மலைக்கு கூரையை சரிபார்க்கிறேன். தேசம் கேட்டு கார்த்திகையில் ஓதுவோரே தீபத்தை என் கூரை மேலேற்றுங்கள். மானத்தோடு என் மகனை பார்க்கப் போகிறேன் உங்கள் தேச பக்தியில் என்று முடித்திருக்கிறார் வட்டக்கச்சி வினோத்.